அன்புக்குரியவர்களே, தற்போது இருக்கக்கூடிய கால சூழ்நிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மழை திடீர் திடீரென்று வருகிறது. 3 நாட்கள், இன்றிலிருந்து 3 நாட்கள் கனமழை பெய்யும் என்ற அறிவிப்பு நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. எனவே இறைமக்களாகிய நீங்கள் எல்லா இடங்களிலும் மிக கவனமாக செல்ல வேண்டும். குறிப்பாக ஆலயத்திற்கு வருகிற போது எல்லாருமே உண்மையிலே ரொம்ப ஆர்வத்தோடு செயல்படுகிறீர்கள். பரபரப்பாக ஓடுகிற போது தரையையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தரையில் நடக்கும்போது சில நேரங்களில் சிலிப்பாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே ஆலயத்தில் மட்டுமல்ல, ஆலயத்திற்கு வருகிற போதும் உங்களுடைய பணிகளுக்காக செல்லுகிற போதும் வீடுகளிலும், இன்றைக்கி வீடுகளிலையும் நம்ம கிரானைட் இந்த மாதிரி தான் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் தெரியாது நமக்கு. எனவே எல்லா இடங்களிலும் மிக கவனமாக நடந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அதோடு ஈர கைகளை வைத்து மின் பொருட்களை தயவு செய்து தொட வேண்டாம். நம்ம ஆலய வளாகத்திலும் அலங்காரங்கள் இருக்கிறது. இந்த மின் வயர்கள் செல்லக்கூடிய இடங்களிலே கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். வீடுகளிலும் ஈர கையோடு தயவு செய்து மின் உபகரணங்களை பயன்படுத்தாதீர்கள். அதுபோல சுவிட்சுகள், இந்த குளிர்சாதன பெட்டி இவற்றையெல்லாம் இயக்குகிற போது கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல செல்லுகிற போது, வாகனங்களில் செல்லுகிற போதும் கவனம் தேவை. ஈரத்தோடு இருக்கிற போது சில நேரங்களில் பிரேக் பிடிக்காது, தரை ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். எனவே இந்த நாட்களிலே மிகவும் கவனமாக எல்லாரும் இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.